நாம் படிப்பதற்கு சுலபமாக ஆறுமுகநாவலர் ஒரு கத்திய ரூபமாக கவிதை வடிவாக ஒரு பாடல் கொடுத்திருக்கார். பல்குமரும் துவர துவரதியர் செங்காட்டன் குடிவாழ் படைத்தலைவர் அமுதளிக்கும் பரஞ்சோதி யாருமை செல்வமிகு சிறுத்தொண்டர் காழிநாடன் திருவருள் சேர்ந்தவர் வளஞ்சிறு சீராரும் தன்னை நல்கு திரு வெண்காட்டு நங்கை சமைத்தபின் தன்மதி சந்தனத்தாதி தலைக்கதியிட்டு தவ புதல்வரும் வைரவந்தா மகிழ்ந்து மகவருளாய் போற்றியவர் சிவனருளே பொருந்தினாரே அப்படின்னு அவர் பாடிய சிறுத்தொண்டர் புராணத்தை சுருக்கமாக ஒரே பாடல்ல நமக்கு ஆறுமுகநாவலர் பெருமான் கத்தி ரூபமாக தந்திருக்கிறார். பக்தினா அந்த பக்தி எத்தன்மையாக இருக்க வேண்டும் என்பதற்கு சிறுத்தொண்ட நாயனார் மட்டுமே நமக்கு அடையாளம். ஏன்னு கேட்டா பக்தின்னு வந்துருச்சுன்னா வேற எதுவுமே தெரியக்கூடாது. கண் முன்ன துறவு நிலை இருக்கணும், விருப்பம் தனக்கென்று ஏதும் இருக்கக்கூடாது, எதனாலும் அந்த பக்தியின் கட்டமைப்பு தடைபடக்கூடாது. நாம கோயில் போகணும்னு நினைச்சுக்கிறோம், காலையிலே நினைச்சாச்சு இன்னைக்கு கோயிலுக்கு போய் இன்னைக்கு சிறப்பான திருவிழா, சேக்கிழாருடைய திருவிழா தினம், குரு பூஜை திருநாள், இறைவனை தரிசிக்க வேண்டும் அப்படின்னு இந்த மாலை பொழுதிலே இறைவனோடு உலா வர வேண்டும், மாலை பொழுதிலே நடைபெறக்கூடிய தொடர் சொற்பொழிவை காது கொடுத்து செவிமடுத்து கேட்க வேண்டும்லாம் பிளான் பண்ணிக்கிறோம். பக்கத்து ஊர்ல இருந்து பத்திரிக்கை எடுத்துட்டு நாம் வீட்டை விட்டு வெளில கிளம்புற நேரத்துல உள்ள வந்துட்டோம். அன்றைய தின முழுதும் நாம் வலிவாக சங்கல்பம் செய்து கொண்ட ஒரு செயல் அந்த ஒரு க்ஷணத்திலே முறியடிக்கப்படுகின்றது. சரி, அது முறியடிச்சாச்சுன்னு சொல்லிட்டு அவங்க பத்து நிமிஷம் தான் வீட்டுல இருந்தாங்க, அவங்க உடனே கிளம்பிட்டாங்க. அந்த பத்து நிமிஷத்துக்கு ரிட்டர்ன் ஆனது உள்ள வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சது அன்றைய பொழுது முழுக்கும் வெளியே போவதற்கான மனதை கெடுத்துடும். உண்மையா இல்லையா? நடக்கிறது உண்மையா இல்லை? இதத்தான் பக்தி குறைபாடு. பக்தி நாம நினைச்சுக்கிட்டா மட்டும் போராது, அந்த பக்தியின் வழியில் வாயிலாக நாம் பக்தி செய்ய வேண்டிய தருணங்களை நாம் எவ்வித காரணத்தினாலும் தடைப்படுத்தி கொள்ளக்கூடாது. அது பத்து நிமிஷம் ஆயிடுச்சுல, வந்தவங்களை உபசரிச்சாச்சு, ஒரு தண்ணீர் கொடுத்தாச்சு, அதுக்காக வந்தவங்களை வெளில தள்ளிட்டு போக சொல்லணும். வந்தவங்களுக்கு தண்ணி கொடுத்தாச்சு, உபசரிச்சாச்சு, அவங்க பத்திரிகை கொடுத்து வாங்கியாச்சு.
அதற்கப்புறம் என்ன ஆச்சுன்னு கேளுங்க. ஏன் அப்படி தடைப்பட்டு போச்சுன்னா, ஆறரை மணிக்கு சீரியல் போட்டாச்சு, அந்த சீரியலை மிஸ் பண்ண முடியல. மாமியார் ஜெயிச்சாலா மாட்டுப்பொண்ணு ஜெயிச்சாலாங்கிற முக்கிய சீன்னு வந்து போட்டு கொடுத்துட்டான் அந்த முன்னாடி விளம்பரத்துல. அந்த விளம்பரத்துல ஆகா இன்னைக்கு அந்த முக்கிய சீன் வந்து போச்சுன்னா என்ன பண்றது, நாம மிஸ் பண்ணிடுவோமே, அறுபத்தி நான்கு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் திருவீதி வலம் மிஸ் ஆயிடும்னு வருந்தல. திருவீதியில விடையேறி எம்பெருமான் சோமா சோமாஸ்கந்தர் வலம் வருவதை தரிசிக்க வேணுங்கிற விஷயத்தை தரிசிக்கிற மிஸ் பண்றோமேன்னு வருந்தல. இன்னைக்கு நாம் காலையிலிருந்து சங்கல்பம் பண்ணி வச்சிருக்கோமே கோயிலுக்கு போகணும்னு சொல்லி, அது மிஸ் ஆயிடுமேன்னு வருந்தல. என்ன வருத்தம் அங்க வந்தது? ஆஹா, இப்ப கிளம்பினோம்னா ஆறே காலாச்சு, போயிட்டு வர்றதுக்கு ஏழு மணி சீரியலை மிஸ் பண்ணிட்டோம்னா என்ன? அந்த இடத்துல அந்த எங்க பக்தி போச்சு, அந்த பக்தியுடைய வைராக்கியம் போயிடுச்சு. பக்தி போகல, பக்தியுடைய வைராக்கியம் போயிடுச்சு. அப்போ அந்த பக்தியுடைய வைராக்கியம் எப்படி இருக்க வேண்டும்னா, சிறுத்தொண்ட நாயனாருடைய சரிதத்தை கேட்டால் அந்த பக்தி வைராக்கியம் வரும். அருமையான புராணம். திருச்செங்காட்டாங்குடின்னு ஒரு ஊர். செங்காட்டங்குடி என்று சொன்னால் செங்காடாக இருந்தார். செம்மை காடு அப்படிங்கிற அர்த்தம் இல்லை, செம் சிவப்பு நிற காடாக இருந்ததுக்கு தான் செங்காடுன்னு. என்னத்தினால செங்காடாச்சுன்னா, கஜமுகாசுரனை விநாயக பெருமான் அங்க இருக்கக்கூடிய ருத்ரபதீஸ்வரரை தலை பிரார்த்தனை பண்ணி பூஜை பண்ணி யுத்தம் செய்து வென்றதனாலே கஜமுகாசுரனுடைய குருதிகள் அங்கே கொட்டி கிடந்து அந்த நிலம் வயல் காடு எல்லாம் சிவப்பு நிறமான குருதியின் வடிவாக தோன்றியதனாலே செங்காடுன்னு பேசப்பட்டது. அது கணபதீஸ்வரம்னு சொல்லப்படும். ஏன்னா கணபதி வழிபாடு பண்ண தலம் அப்படிங்கிறதுனால. அப்படிப்பட்ட திருச்செங்காட்டாங்குடியில பரஞ்சோதியார்னு அற்புதமான ஒரு நல்ல சிவத்தொண்டர் வாழ்ந்து வந்தார். அவர் எவ்விதமான காலங்களிலும் தனக்கு வேண்டியதான கலைகளை மக்களுக்கு சேவை செய்யும் பொருட்டு ஆயுர்வேத கலை, சமஸ்கிருத வேதங்கள், இதை போன்று பலவிதமான கலைகளிலே அவருடைய ஈடுபாடோடு வாழ்ந்து வந்தார். அதோடு யுத்தம் செய்வதிலே வல்லவராக இருந்தார். அதனாலே நரசிம்ம பல்லவனிடம் அவர் தளபதியாக பொறுப்பேற்று புலிகேசிகளை, இரண்டாம் புலிகேசியை வெற்றி கொண்டவராக திகழ்ந்தவர், பேர் பெற்றவர் நமது பரஞ்சோதியார். பரஞ்சோதியாருடைய சிவத்தொண்டை பாராட்டி நரசிங்க பல்லவன் என்ன பண்ணா, அப்பா உன்னுடைய சிவத்தொண்டு அலாதியா இருக்கு, சிவபக்தனை நான் வந்து என்னுடைய தளபதியாக எனக்கு சேவகனாக வச்சுக் கொள்வது எனக்கு முறையல்ல, சிவ அபராதமாகும். சிவத்தொண்டர்கள் வேலை செய்வதல்ல, நாம் நமக்கு பணி செய்வதற்கு சிவத்தொண்டர்கள் தகுதியானவர்களாக இருக்கார்களா அப்படிங்கறத பார்க்கணும்ல. சிவத்தொண்டர்னு சொல்றாதே பெரிய தகுதி, அவர்களை நாம் பணியாட்களாக கொண்டால் எவ்வளவு பெரிய அபராதம்னு இங்க சொல்லப்படுது பாருங்க. முதல் விஷயம், சிவப்பணிகளை செய்பவர்களை தன் பணிக்கு ஆட்படுத்தக்கூடாது, அவர்களை சிவப்பணிக்கு மட்டுமே ஆட்படுத்த வேண்டும். இல்லைன்னா சிவாபராதம். சிவாபராதம்னு சொன்னா பரமேஸ்வரனுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகும். பரமேஸ்வரனுக்கு முக்கிய நிலை என்னன்னா கோபம் முன்னாடி வந்துடும். ஆசு தோஷின்னு பேர். அவரை மாதிரி சந்தோஷம் அடைபவரும் கிடையாது, அள்ளி வரம் தரக்கூடிய மனுஷாலும் கிடையாது, அதே நேரத்துல க்ஷணமாத்திர கோபப்படக்கூடியவரும் கிடையாது. அப்படி இருப்பவரிடம் கோபத்திற்கு நாம் ஆளாக கூடாதுன்னா என்ன பண்ணணும்னா சிவத்தொண்டர்களை நாம் வணங்கணும். அதனாலதான் விபூதி அணிந்து ருத்ராட்சங்களை சிவ சின்னங்களை அணிந்து ஒருவர்களை கையெடுத்து கும்பிடணும். எதுக்காக கும்பிடணும்? அவனிடம் சிவன் இருக்கின்றான், அவனிடம் சிவன் இருக்கின்றான் என்ற நிலையை நாம் நினைத்து நினைத்து வணங்க வேண்டும். அவர்களை பணியமர்த்தக்கூடாதுன்னு அந்த காலத்துல ராஜன் என்ன பண்ணா, இப்படிப்பட்ட சிவத்தொண்டரை நாம வேலைக்கு வச்சுக்கூடாதுடா, உனக்கு என்னென்ன தேவை, உனக்கு என்னென்ன செல்வாக்கு தேவை, சொல்வாக்கு தேவை, செல்வம் தேவையோ எல்லாத்தையும் கொடுத்து இந்த சிவத்தொண்டை செம்மையாக செய்துவான்னு சொல்லி விட்டுட்டான். அது முதலாக வெங்காட்டு நங்கையின் திருவெண்காடு நங்கையை திருமணம் பண்ணி கொண்டு தன்னுடைய பணி என்னன்னா, தான் உண்பதற்கு முன்னால் ஒரு சிவ தொண்டருக்கு உணவளித்து விட்டு உண்பது என்பது அவருடைய சங்கல்பம். நாம் ஏதான ஒரு வைராக்கியம் சொன்னோம் இல்லையா, வைராக்கியம் வச்சுக்கணும்னு சொன்னோம் இல்லையா, காலைல கோயிலுக்கு போகணும்னு வைராக்கியம் சொன்னோம் இல்லையா, அதை போல அவருக்கு என்ன வைராக்கியம்னு கேட்டா, ஒரு சிவ தொண்டருக்கு உணவளித்த பின்னே அன்றைய உணவை தான் உண்பது என்பது அவருடைய வைராக்கியம். வேற சிவ பூஜை பண்றது பெருசா அவருக்கு, இல்ல கோயிலுக்கு போறது பெருசா, இல்ல பல காரியங்கள் பண்றது பெருசா, இதெல்லாம் அவருடைய சங்கல்பத்துல சாமான்யமான விஷயம், அன்றாட விஷயங்கள். ஆனால் ஒரு வைராக்கியம் என்றால் என்னன்னா, ஒரு சிவத்தொண்டருக்கு, ஒரு சிவனடியாருக்கு நாம் அன்னம் பாலித்து விட்டு தாம் உண்பது என்பது அவருடைய சங்கல்பம்.
எவ்வளவு பசி வந்தாலும் சரி, நமக்கெல்லாம் இதை மாதிரி ஒரு வைராக்கியம் வச்சுக்கணும். காலையில எழுந்த உடனே உண்ணதானப்படாது. காலையில எழுந்த உடனே கெட்டியா ஒரு ஒரு லிட்டரா கால் லிட்டரா காய்ச்சி ஒரு டம்ளர் பால், அதுக்கப்புறமா எட்டு மணிக்கா ஒரு ஆப்பிள் அடிச்சு ஜூஸ் அடிச்சு நல்ல நெருக்கமா ஒரு டம்ளர் ஆப்பிள் ஜூஸ். இன்னும் கொஞ்ச நாளைக்கு கழிச்சு நல்ல வெயிலா இருக்கு, ரெண்டு இளநீ சீவி தண்ணியா அந்த இளநீர் விடும். அதுக்கப்புறம் பன்னிரெண்டு மணிக்கு சிவனடியார் யாரும் கிடைக்கல அப்படின்னா திருப்பி ஒரு சாத்துக்குடியை புழிஞ்சு சாத்துக்குடி ஜூஸ். எங்க பசிக்க போகுது? இவன் ஏன் தேட போறான் சிவனடியார்? தேட மாட்டான். சரி, நமக்கு தான் அதான் ஜூஸும் பாலும் வந்துட்டே இருக்கு, போருமே. ஆனா அவர் அப்படி கிடையாது. நிர்ஜலமாக ஒரு சொட்டு தண்ணி கூட வாயில முழுங்க மாட்டாராம். அந்த வைராக்கியத்தை என்ன பண்ணுவாரு? ஒரு சொட்டு தண்ணி கூட வாயில் முழுங்காமல் ஒரு சிவனடியாருக்காகவே காத்திருந்து அந்த சிவனடியார் வந்து அவருக்கு உணவளித்த பின்னே தான் உண்பது என்ற ஒரு பரம வைராக்கியத்தில் வாழ்ந்தவர் பரஞ்சோதியார். அப்படி வாழ்ந்து வர காலத்திலே அவருடைய தவ வெற்றி இறைவனுடைய கிருபையினாலே அவருக்கு ஒரு ஆண் மகவு கிடைச்சது. அவருக்கு சீராள தேவர்னு பேர் வச்சாங்க. சீராளம்னு பேர் வச்சாங்க. இந்த சீராளம்னு பேர் வைத்த வண்ணம் நாள் ஒரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக குழந்தையை வளர்த்து நன்கு படிக்கும் தருண நன்கு வளர்ந்து வரும் தருணத்திலே மூன்று வயதாகும் பொழுது பள்ளியிலே இட்டு, முன்னெல்லாம் மூணு வயசுல உச்சி குடுமி வச்சிடணும். இந்த உச்சி குடுமி வைக்கிறது, பூணூல் அணிகிறது, நாம் இங்கே கட்டின்னு வரக்கூடிய ஆடை வந்து கச்சம்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் வந்து நம்ம இந்திய மரபு உடை அணிகலன்கள் எதுவுமே வந்து வெளிநாட்டில் நம்ம வாங்கிட்டு வந்ததில்லை. நம்ம ஒருத்தர் நூல் போட்டிருந்தா நம்ம வந்து அவங்கள கேலி பண்றோம், முடி வச்சிருந்தா அதை கேலி பண்றோம். அது ஐயர்களுக்கு மட்டும் வச்சுக்கிறது அப்படிங்கிறது அர்த்தம் எல்லாம் இல்லை. ஆண்களாக பிறந்தால் இந்தியர்கள் இந்துக்கள் அனைவரும் இருக்கக்கூடிய அலங்காரம். அப்படி அவ்விதமாக அந்த மூன்று வயதிலே சிகை வைத்து பள்ளி பாடசாலையிலே கொண்டு சேர்ப்பித்து நல்லதொரு கலைகளை எல்லாம் அவன் அடைய வேண்டும் என்பதற்கான கலைக்கூடத்திலே சேர்த்து நல்ல வாத்தியாரிடம் கல்வி கற்று வந்தான். சுவாமி கிட்ட ஒரு பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ஒரு அனுகிரகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னு வச்சுங்க, என்ன பண்ணுவார்னு கேளுங்க. டெஸ்டிங் தான். டெஸ்டிங் பண்ணாத, அதுவும் ட்விஸ்டோட டெஸ்ட் பண்ணாம எந்த எந்த விஷயத்திலையும் அவர் வந்து பலன் கொடுக்க மாட்டார். டக்குன்னு நம்ப மாட்டார். ஒரு தடவை எதற்காக டெஸ்ட் பண்றார்? இத்தனை காலங்கள் யாருக்கு பணியாற்றி வந்தோம், யாருடைய பாத சேவையை தலைமேற்கொண்டு செய்தோம், ஏன் இப்படி நம்ம டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம்.
தெரியுது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரிஜினல் தங்கத்தை கொண்டு கொடுக்குறீங்க கடையில, அந்த ஒரிஜினல் தங்கம்னு நீங்க வாயால சொன்னா அது நிரூபணமாகாது. அவங்க என்ன பண்ணுவாங்க? நெருப்பில் சுட்டு நீரில் மூழ்கி அதை பதப்படுத்தி அதில் மார்க் போட்டு கொடுப்பாங்க. அப்ப என்ன ஆகும்? உங்களுக்கு மட்டும் இது வந்து பொன் என்ற ஒரு விளம்பரம் எல்லாராலும் அதை முத்திரையிடும் வண்ணமாக அதற்கு ஒரு பெயர் கிடைக்கின்றது. என்ன பெயர் கிடைக்குது? உண்மையான நைன் ஒன் சிக்ஸ் கேடிஎம் இல்ல டுவெண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு அப்படின்னு எப்ப அந்த அங்கீகாரம் கிடைக்கிறது? சோதனை செய்த பிறகு. இது இன்னைக்கு நாம வந்து தங்கத்தை பார்க்கறதுனாலயோ மற்ற துணிமணிகளை வாங்கும் போதோ கிடைக்கின்ற ஒரு பலன் அல்ல. இதை நமக்கு வழிகாட்டியவர் யார்? எடுத்து கொடுத்து ஒரு இதற்கு சோதனைக்கு ஒரு குருவாக இருப்பவர் யார் என்றால் சாட்சாத் எம்பெருமான் தான். எப்படி சோதனை பண்ணி பார்க்கணும்? அடியார்களையே சோதனை செய்து அவர்களுடைய மெய்ப்பை, அவர்களுடைய வைராக்கியத்தை, அவருடைய பக்தியை உலகமெங்கும் தெரிய வைக்கணும்னா அது யாரால முடியும்? எதனால முடியும்னா சோதிப்பதால் மட்டும்தான் முடியும். சோதனை பண்ணாம வரம் கொடுத்துருந்தாங்கன்னா யாருக்கான்னு தெரியுமா? அவங்கள பத்தி பெருமையை நம்ம பேசிட்டு இருக்கோமா? அந்த சோதனையினால அவங்க அடைந்த கஷ்டங்களையும் பாதங்க பாதகைகளையும் தாண்டி அவர்கள் எப்படி வெற்றி கொண்டார்கள், எப்படி பக்தி செய்தார்கள், இறைவனை எப்படி கண்டார்கள் நம்ம பார்த்திருப்போமா, பேசிப்போமா, கேட்டிருப்போமா? முடியாது. ஏன்னா நம்ம இருபது அறுபத்தி மூணு நாயனார் பத்தி தான் எழுதியிருக்காரு. இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் டெஸ்ட் பண்ணி வந்தவங்க. மற்றவங்க எல்லாம் இருக்காங்களே, அவங்க எல்லாம் அவங்க டெஸ்ட் பண்ணாமலே அவங்களுக்கு எல்லாம் விளம்பரம் கிடைச்சு போச்சு. அதான் விஷயம். மற்ற அடியார்கள் சான்றோர் பெருமக்கள்லாம் இறைவனை சேரவில்லையா என்றால் இறைவனிடம் ஒன்றாக கலந்தார்கள். அவங்களுக்கெல்லாம் டெஸ்ட் நடக்கல. அந்த டெஸ்ட் வெளியே தெரிய முன்னமாக இல்லாதனால அவங்களுக்கு என்ன ஆயிருது? அங்கீகாரம் கிடைக்கல. இன்னைக்கு சிறுத்தொண்ட நாயனாரை பத்தி இன்னைக்கு பேசணும். எத்தனையோ நூற்றாண்டுகளுக்கு பின்னரும் பேசுகின்றோம் என்றால் எதனால? இந்த டெஸ்டிங். இந்த டெஸ்டிங் தான் இங்க வந்து அந்த டெஸ்டிங் பண்ண அஷ்யூரிட்டி தான் இப்ப பேசுங்க. அது மட்டுமல்ல, இறைவனிடம் நாம் செல்லும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய எந்த பந்தத்தையும் முக்கியமாக கொண்டு நாம் பார்க்க கூடாது. நமக்கு பார்க்கக்கூடிய ஒரே ஒரு பதம் இறைவனுடைய திருவடி மட்டுமே இருக்க வேண்டும். அப்படி ஒரு வைராக்கியத்தோடு இருந்தால் முக்தி அவசியம், முக்தி நிச்சயம். வாய்ப்பளித்த அத்துணை திருவுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி வாழ்த்து கூறி அமைகின்றேன். நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இந்த சேனலை பார்த்தவங்க அனைவருக்கும் வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் கிடைக்கட்டும். சுபதினம், அன்பு நல்வாழ்த்துக்கள். இந்த சேனலில் உள்ள விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களின் கருத்துக்களை எனக்கு தெரியப்படுத்துங்க. Best wishes by Saranya.